I uh do -huh. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 சரவண ஜோதியே நமோ நம

ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சற்குரு ஆறுமுக அரகமகாதேசிகாய நம ஓம் பரமானந்த ஆறுமுக அரகமகாதேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சதாசிவ சத்குரு முக அரங்கமகா தேசிகாயணமருங்கமகாசிகாயணம திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் ஞானம் மலம் மீட்கும் திருவடி ஞானமே தின் முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அரண் நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் மகா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அப்பையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் பூற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமைச்சிமாயர் திருவடிகள் போற்றி ஓம் போற்றிதித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்குணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஸ்வரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்மந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் திருவோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகிசர் திருவடிகள் போற்றி ஓம் மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் வீர் முகம்மது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி திருவடிகள் போற்றி ஓம் ீசர் திருவடிகள் போற்றி ஓம் புளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகா ரிஷி திருவடிகள் போற்றி ஓ மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி ஓ மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓ மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மைகண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகிமி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெனிலா கோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் போகநாத கருணையுள்ள அகதீச சட்டைநாத முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் ஒப்பான கோரக்க பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசபுனி கமலமுனி காப்புதானே ஓ ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணமக தேசிகாய நம நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் கோமாக தீசாய் நம்ம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன்தால் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே Oh yeah! Thank mm -hmm. you.